பார்க்குக்கு கத்தியோட வர ஒருத்தன் பார்த்தீங்கன்னா மித்த யாராவது அட்டாக் பண்ண போகிறான்னு பார்த்தா அவன் அவனே குத்திட்டு செத்துறான். சரி இவன் மட்டும்தான் இப்படி பண்ணுறான்னு பார்த்தா இதே மாதிரி ரெண்டு மூணு பேர் பண்ணிடுறாங்க. அவங்க ஏன் அப்படி பண்ணாங்க, எதுக்காக அப்படி பண்ணாங்க, அது பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வியர்டாக பிஹேவ் பண்ணியிருப்பாங்க, ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்க வராரு நம்ம ஹீரோ ஷியாம். இந்த படத்தோட பேர் அஸ்திரம். இது இப்போ புதுசாக ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு. இதோட ஒன்லைன் இதுதான். இந்த மாதிரி வந்து ஏன் அவங்களே அவங்களே குத்திட்டு செத்துட்டாங்க அப்படிங்கிறத நம்ம ஹீரோ கண்டுபிடிக்க தொடங்குறாரு. அதுக்கப்புறம் இன்டர்வல் பிளாக்ல யார் அதை பண்ணுறா அப்படின்னு நம்மளுக்கு தெரியுற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் அங்கேயும் ஒரு ட்விஸ்ட்டை வச்சிடறாங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் அப்படி படமாட்டம் எடுக்க ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க. பட் நம்மளுக்கு ஒரு ஆவரேஜ் படம் பார்த்த ஒரு ஃபீலிங் கூட இல்லாமல் போயிடுது. Because of screen பிளேன்னு சொல்லலாம். இது வந்து நம்ம ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடலாம், கண்டுபிடிச்சிடலாம், இப்படி தான் நடக்கும் அப்படின்ட்டு. கிளைமேக்ஸில் வில்லனை காட்டும் போதும் அது அன்வான்டாக அப்படியெல்லாம் காமிச்சிருப்பாங்க. ஒருத்தர் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணியெல்லாம் காமிச்சிருந்துருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் இன்னும் ஸ்க்ரீன் பிளேயில் ஒர்க் பண்ணியிருந்தா அட்லீஸ்ட் ஒரு டீசென்ட் வாட்ச் மூவியாவது இருந்திருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஒரு பிலோ ஆவரேஜ் மூவி தான். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்குன்னா இதை ட்ரை பண்ணலாம். இது என்ன ஓடிடி இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஓடிடின்னு டைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.